ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் tnpscgroup four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லகராதி அலகு இரண்டில் சொல்லகராதியில் பதினைந்து கேள்விகள் இடம்பெறுது. அலகு இரண்டுலேயே வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தலும், அப்புறம் கீழே அலகு இரண்டில் மற்றும், ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால், இதெல்லாம் அடைப்புக்குள்ளுள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இதுவும் அலகு இரண்டில் சொல்லகராதியில் இடம்பெற்றிருக்கிற டாபிக் தான். இதையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு, இதையும் பிராக்கெட்டில் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இது செவன்த் நியூ புக்கில் பார்த்துக்கலாம். இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தலும் எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், இதெல்லாம் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணவோ அல்லது நோட்ஸ் எடுக்கவோ தேவையில்லை. ஏன்னா இந்த ரெண்டு டாப்பிக்குமே நம்ம புரிஞ்சிக்கிறது மட்டும்தான். இந்த ரெண்டு டாப்பிக்கும் மெயினாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும். இதில் இருக்கிற ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும், அது நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். இது மனப்பாடம் பண்ண தேவையில்லை, நம்ம புரிஞ்சிக்கலாம். அதுவே இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மார்க்கு நம்ம கண்டிப்பாக வாங்கிடலாம். பார்க்கலாமா? இங்கே பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். நான் வந்து ஃபஸ்ட்டு ஆ இருந்து எழுதியிருக்கேன், காங்காச்சானாவும் எழுதியிருக்கேன். இந்த படி நம்ம இந்த ஆர்டர் படி நம்ம பொருத்தினா போதும். ஆ ஆ இப்போ பாருங்க, ஆ ஆ ஆண், ஆடு, அன்னம், ஈ இலை, ஈ ஈட்டி, இதெல்லாம் வருதுன்னா நான் ஃபஸ்ட் எழுத்து. இப்போது அன்னம், ஆடு, இலை, ஈட்டி, இப்படி. ஆனால் நமக்கு வந்து கொஸ்டினில் மாற்றி மாற்றி தான் கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட் எழுத்தை மட்டும்தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் எழுத்தை பார்க்கும்போது உயிரெழுத்துக்கள், ஃபஸ்ட் எழுத்துக்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் நாம் பார்க்கணும். அது ஆர்டர் படி நம்ம பொருத்தணும். அதுதான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அவ்வளோ. இதில் பாருங்க, இந்த மாதிரி ஆர்டர் பண்ணணும். அதே மாதிரி காங்கா சானா இந்த படியும் அப்படிதான், கண் இந்த ஆர்டரும் அப்படி தான் வரும். இது மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. கண், கணம், சங்கு. நான் சிம்பிளாக கொடுக்குறேன், எக்ஸாம்பிளுக்காக நான் எழுதுகிறேன். நீங்கள் நம்ம கொஸ்டினில் என்ன எந்த ஆர்டர் படி தராங்களோ அந்த ஆர்டர் படி ஈஸியாக பொருத்துறதுக்கான அதுக்காக தான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். சா, சங்கு, ஞா, டா, நா இந்த மாதிரி நிறையா வேர்டு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த வார்த்தைகளுடைய முதல் எழுத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதேவே இங்கே பாருங்கள், கா வரிசை மட்டும் நான் எழுதியிருக்கேன். இன்னும் கா, ஙா இப்படின்னு எல்லா ஆர்டர்லேயும் கொடுப்பாங்க. அடுத்தது சா வரிசையில் கொடுக்கலாம். சா, ச, சா, சி, சி அப்படிங்கிற வரிசையில் கொடுக்கலாம். டா வரிசையில் டா வந்து வராது இல்லையா, நா வரிசையில் கொடுக்கலாம், பா வரிசையில் கொடுக்கலாம், மா வரிசையில் கொடுக்கலாம், ம, மா, மி, மீன் வரிசையில் கொடுக்கலாம். எந்த வரிசையில் கொடுத்தாலும் இதுவும் அப்படிதான். ஊ வரிசையில் கொடுக்கலாம், ஏ வரிசையில் கொடுக்கலாம், ஏ வரிசையில் கொடுக்கலாம். இதில் எந்த வரிசையில் நமக்கு கொடுத்தாலும் நாம் என்ன பண்ணணும்னா சொற்களின் முதல் எழுத்துக்களை மட்டும் பார்க்கணும். முதல் எழுத்துக்களை பார்த்து ஆர்டர் பண்ணணும்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் இவ்வளோதான். இது ஓகேன்னு நினைக்கிறேன். இது எந்த புக்கில் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் செவன்த் ஒரு ரெண்டு புக்கில் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். செவன்த் ஓல்டு புக் ஃபஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல, செவன்த் ஓல்டு புக் தேர்ட் டைமில் page number twenty two sixty ஃபைவ்ல எக்ஸாம்பிள்லாம் நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த டாபிக் புரிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். வாங்க புக்கில் பார்க்கலாம். இதுவும் பார்த்துடலாம். இது பாருங்க, இந்த அலகு இரண்டில் எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல். இதில் ஓல்டு புக்கில், நியூ புக்கில் ஒரு புக்கில் செவன்த் புக்கில் மட்டும்தான் இருக்குது. அதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில். அதுவும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு வீடியோவே இந்த இரண்டு டாப்பிக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம புரிஞ்சிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Seventh old book third term page number twenty two அகர வரிசையில் அமைக்க. இது மட்டும் இல்லாமல் நான் அந்த புக்கை பார்த்த உடனே நம்ம அவுட் சோர்ஸ்லேயும் பார்த்துடலாம். பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் கம்ப்ளீட்டு. அகவரிசையில் அமைக்க பாருங்க, மாற்றி மாற்றி தை, தி, தே, தா வரிசை தான் இங்கே இடம்பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிரும். தா, து, தே, தேங்கிறனால முதல் எழுத்துக்களை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். முதல் எழுத்து பார்க்கும்போது என்ன வரிசைன்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். இங்கே என்ன வரிசை இந்த புக்கில் கொடுத்துருக்காங்கன்னா தா வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஆர்டர் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு தா, ஃபஸ்ட்டு தா, தா எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? தட்டு.
அதே வரிசையில் ரெண்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தட்டுன்னு நம்ம ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா ஏற்கனவே இங்கே தாங்கிற இன்னொரு வார்த்தையும் இடம்பெற்றிருக்குது. இந்த அகர வரிசையில் இன்னொரு எழுத்தும் இடம்பெற்றிருக்கு. அதனால இது ரெண்டுமே தான் நம்ம ஃபஸ்ட்டு செகண்டாக எடுத்துக்கணும். டக்குன்னு நாம் இதை பார்க்காம தாவுக்கு போகக்கூடாது. வேற ஏதாவது இந்த ஒரு எழுத்துல வேற ஏதாவது வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடணும், படித்து பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சூஸ் பண்ணணும். பாருங்க, தட்டு, அதே தாளையே தயிர்னு சொல்லி இரண்டாவதா இருக்கு. மூன்றாவது தா, த தா இப்படி தானே ஆர்டர் பண்ணுவோம். தா த தா தி தீ து து தே தே தை தோ தோ தௌ, இப்படி தானே நம்ம ஆர்டர் பண்ணுவோம். அந்த ஆர்டர் படி தான் இங்கே அமைஞ்சிருக்கு. மூன்றாவது எங்கே இருக்கு? தாமரை. அதே தாலியே வேற எங்காவது வார்த்தைகள் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். வேற எங்கேயாவது இருக்கா? தா இல்லை, தீ தான் இருக்கு. தா ஒரு எழுத்து தான் இருக்கு. தாமரை, திரள். தீயில பாருங்க, இந்த குறில் தீயில ரெண்டு எழுத்து இடம்பெற்றிருக்கு பாருங்க, ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. இதை கவனமா நம்ம பார்த்துக்கணும். திரள், திண்ணை, ஆறாவதும் திண்ணை. மூன்று இருக்கு பாருங்க. குறில் தீ வந்து மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம கவனமா பார்த்துக்கணும். திரள், அஞ்சாவது திண்ணை, ஆறாவதும் திண்ணன், ஏழாவது தீக்கப்புறம் நெடில் தீ, தீ தீ வேற எங்கேயாவது இருக்கா? தீனி. ரெண்டு தீ இருக்கு பாருங்க. தீனி, ரெண்டு தீ இருக்கு. தீனி. எட்டு தீனி. ஒன்பது தீக்கப்புறம் தூ, துணி. தூ வேற எங்கேயாவது இருக்கா? வேற எங்கேயும் இல்லை. தூண், தூணிக்கு அப்புறம் தூக்கப்புறம் நெடில் தூ, தூண். அதுக்கப்புறம் ரெண்டு இருக்கு. தூ, தூள நெடில் தூ ரெண்டு வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. தூண், தூள். அப்புறம் பனிரெண்டு தூ தூ தை பாருங்க. தூ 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 பார்த்துட்டோம். அடுத்தது தே. தே எங்க இருக்கு? தே தென்னை. பன்னிரெண்டாவது தென்னை. பதிமூன்று தேன். பதினான்கு தை. பதினைந்து வந்து பதினைந்து தொட்டி, பதினாறு தொடு, பதினேழு தோணி. இதோட பதினேழு வார்த்தைகள் தான் இருக்குது. தோணியோட முடிச்சிட்டோம். இப்படி தான் நம்ம அகர வரிசையில் அமைக்கணும். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த பேஜில் பார்க்கலாம். அடுத்து அறுபத்தஞ்சாவது பக்கம் அகர வரிசையில் அமைத்தல். கீழுள்ள சொற்களை அகர வரிசையில் அமைக்க. இது என்ன வரிசை கொடுத்துருக்காங்க பாருங்க. மீன், மண், முன், மான், மூடி, மையல், மெல்ல, மௌவல், மோர், மேடு, மொட்டு, மிளகு. அப்போ இது மா வரிசை கொடுத்துருக்காங்க. ம மா மி மீ அப்படிங்கிற இப்படி போயிட்டே இருக்கும். மா வரிசை கொடுத்துருக்காங்க. நமக்கு படித்த உடனே தெரிஞ்சிருச்சு. அப்போ ஃபஸ்ட்டு மா, மா எங்கே இருக்குது? மண், மண் ஃபஸ்ட்டு மா மண், அப்புறம் மான், மூன்றாவது மிளகு, நான்காவது மீன், ஐந்தாவது முன், ஆறாவது மூடி, ஏழாவது மையல், ஏழாவது மெல்ல, மேதான வரணும் மூக்கு அப்புறம் மே மெல்ல, எட்டாவது மேடு, மே மே முதல் எழுத்து மே மே மேடு மேடு, ஒன்பது மையல், மே மே மை வரும்ல, அதுதான் மை, ஒன்பது மையல், பத்து மொட்டு. இந்த பத்து வார்த்தைகளும் இப்படி தான் நம்ம அகவ வரிசைப்படி அமைச்சிட்டோம். இதுதான் கரெக்டானது. மொட்டு பதினொன்று மோ மோர் மோ பதினொன்று, மொட்டுக்கு அப்புறம் குறில் மோ நெடில் மோ, மொட்டு மோர், அப்புறம் மௌவல், பன்னிரெண்டாவது மௌவல். இதில் பன்னிரெண்டு வார்த்தைகள் மாவரிசையில் இடம்பெற்றிருக்கு. இதை இப்படி தான் அமைக்கணும். அடுத்து நம்ம முப்பத்தைந்தாவது பக்கம் செவன்த்து ஓல்டு புக்கு ஃபஸ்ட் டைமில் அகர வரிசையில் அமைத்தல். மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துகளோடு சேர்த்து உயிர்மெய் எழுத்தாகிறது. இது தெரியும். மெய்யெழுத்துகள் உயிர்மெய் உயிரெழுத்துகளோடு சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்துக்களாக மாறுது. சொற்களில் உயிரெழுத்துகளாக வரும் சொற்களை அகர வரிசையில் அமைப்போம்னு சொல்லி அகர வரிசை எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க அவங்களே. பாருங்க, கண், கான், கா வரிசை கொடுத்துருக்காங்க. நம்ம பா பார்க்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு கா வரிசை. க கா கி கி முதல் எழுத்தெல்லாம் பாருங்க. கு கு கே கே கை கோ கோ கௌ, முதல் எழுத்து எல்லாமே வரிசைப்படி இருக்கு. இதுதான் அகர வரிசையில் அமைத்தல். எடுத்துக்காட்டு கீழே அகர வரிசையில் அமைக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுவும் கா வரிசை தான். கிண்ணம், கூட்டம், கீற்று, காட்சி, கடமை, குடம், கெஞ்சு, கேலி, கைக்குட்டை, கொக்கு, கௌசிகன், கோடை அப்படின்னு இந்த வார்த்தைகளை நம்ம படிக்கும் போதே இது காவரிசைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ காவரிசைனா ஃபஸ்ட்டு கடமை, ரெண்டாவது காட்சி, மூன்றாவது கிண்ணம். இப்படி தானே வரும். க கா கி கீ கு கூ, இப்படி தானே வரும். இந்த படி தான் இப்படி போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு கடமை, ரெண்டாவது காட்சி, மூன்றாவது கிண்ணம், நான்காவது கீற்று, ஐந்தாவது குடம், ஆறாவது கூட்டம், ஏழாவது கெஞ்சு, எட்டு கேளீர், ஒன்பது கைக்குட்டை, பத்து கொக்கு, பதினொன்று கோடை, குரில்கோ நெடில்கோ, கொக்கு கோடை கௌசிகன், பனிரெண்டு கௌசிகன். பனிரெண்டு வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. எல்லாம் கரெக்டாக ஆர்டர் படி எழுதிட்டோம். இப்போ காவரிசை மாவரிசை தான் நம்ம புக்கில் பார்த்தோம். ஆனால் எந்த வரிசைப்படி கொடுத்தாலுமே நான் நீங்கள் இந்த இந்த ஆர்டர் படி இப்போ நம்ம பார்த்தபடி தான் நீங்கள் வந்து அமைக்கணும். அகர வரிசையில் அமைத்தல்னு சொல்லி கா மா பார்த்தோம் இல்லையா, மற்ற எது வேணாலும் கொடுக்கலாம். பா வரிசை கொடுக்கலாம், நா வரிசை கொடுக்கலாம், தா வரிசை கொடுக்கலாம். எந்த வரிசை கொடுத்தாலும் இந்த ஆர்டர் படி தான் நம்ம அமைக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது புக்கில் பார்க்கலாம். அடுத்து செவன்த் நியூ புக்கு தேர்ட் டேர்மில் சரியான இணைப்பு சொல்லா சொல்லால் நிரப்புக. இதுலேயும் ஒன் ஆர் டூ கொஸ்டின் வரும். நம்ம சிலபஸில் இருக்கிற டாபிக் தான். எனவே, ஏனெனில், அதனால், ஆகையால், அதுபோல, இல்லை என்றால், மேலும். இது எப்படி எப்படி இதில் நம்ம கரெக்டாக சொல்லால நிரப்பணும். கோடிட்ட இடங்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்த செய்வதை விரும்பாதவர். ஏனெனில், அவங்களே டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். எடுத்துக்காட்டா ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க. காயிதே மில்லத் அவர் மகிழுந்து, அதாவது காரு, காரில் பயணம் செய்ய விரும்ப மாட்டாராமா. ஏனெனில் because அவர் எளிமையை விரும்பியவர். அடுத்தது இது பார்த்துடலாமா? ஒன்றாவது ஃபஸ்ட்டு, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். ஃபஸ்ட்டு ஒன்று, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். இந்த டேஸில் என்ன வரும்? இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேசவில்லை என்றால் துன்பப்பட நேரிடும். ஃபஸ்ட்டு ஆன்சர் இல்லை என்றால். இது நம்ம என்ன வேணாலும் இதில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம இது கரெக்டாக எழுதுகிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னாவே இந்த டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இதில் வேறு ஏதாவது ஒரு சென்டென்ஸ் கூட நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ணி சொல்லி பழகலாம். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால், இது ஆன்சர் ஆகையால்.
காக்கையின் கூட்டில் முட்டையிடுது. எனக்கு இது வேணால் நாம் ஓனாக ஒரு சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணலாமா? எனக்கு அதிகமாக எழுத முடியல, அதனால் ஆகையினால் என் தோழி எழுதி கொடுத்தாள். நான் சும்மா ஓனாக ஒரு சென்டென்ஸ் நான் க்ரியேட் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் சென்டென்ஸை க்ரியேட் பண்ணி இதை சொல்லி சொல்லி பழகுனீங்கனாவே கண்டிப்பாக இதில் நமக்கு மா மார்க் மிஸ் ஆகவே ஆகாது. இது புரிஞ்சிக்கிற டாபிக் தான், மனப்பாடம் பண்ணுற டாபிக் இல்லை. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையினால காக்கையின் கூட்டில் முட்டையிடும். மூன்றாவது கேள்வி, அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்போ இந்த டேஸில் என்ன வரும்? மூன்றாவது ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா அப்படின்னு கேட்போம்ல பேச்சு வழக்கில். ஏனெனில் because மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நம்ம வேற ஏதாவது ஒரு ஓன் சென்டென்ஸ் கிரியேட் பண்ணலாமா? இன்னைக்கு என்னால் ஆஃபீஸ் போக முடியல, டேஸ் இன்னைக்கு மழை. அந்த டேஸில் என்ன வரும்? இன்னைக்கு என்னால் ஆஃபீஸ் போக முடியல, ஏன்னா இன்னைக்கு மழை, இன்னைக்கு அதிக மழை பெய்கிற காரணத்தினால என்னால் போக முடியல. இந்த மாதிரி ஓனாக நீங்கள் சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி சொல்லி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு இது மறக்கவே மறக்காது. ஃபோர்த்து, பிறருக்கு கொடுத்தாலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். ஆமாம், டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அப்போ இந்த டேஸில் என்ன வரும்? அதனால். பிறருக்கு கொடுத்தல் தான் செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இந்த டேஸில் அதனால் எழுதிடலாமா அப்படியே? மூன்றாவதுக்கு ஏனெனில் because குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால காக்கையின் கூட காக்கையின் கூட்டில் முட்டையிடுது. நாம் இனிய சொற்களை பேச வேணும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இது இந்த பாருங்க, ஃபஸ்ட்டுக்கு நாம் இனிய நாம் வந்து நல்லா படிக்கணும், சும்மா ஓன் சென்டென்ஸ். நாம் நன்றாக படித்தல் வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இப்படி கூட நம்ம ஓன் சென்டென்ஸாக சொல்லி பழகலாம். ஃபோர்த்து, பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். ஸோ பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், அதனால் பிறருக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்வோம். ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இந்த டேஸில் என்ன வரும்? ஆன்சர் ரெடியா? எழுதலாமா? தமிழகத்தில் மழை பெய்து வருதுப்பா. டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு கொடுத்துருக்கு. அப்போ இந்த டேஸில் என்ன வரும்? மேலும். இந்த டேஸில் என்ன வரும்? மேலும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இது புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த டாபிக் உங்களுக்கு ஓல்ட் சென்டென்ஸாக நீங்கள் சொல்லி பழகுனீங்கனாவே போதும், இதை மனப்பாடம் பண்ண தேவையில்ல. அடுத்தது நம்ம அவுட் சோர்ஸில் பார்த்து பார்த்து பார்க்கலாம்.
அவுட் சோர்ஸில் பார்க்கலாம். அகர வரிசைப்படி சீரமைத்தல். உயிரெழுத்துக்களை முதலில் அ, ஆ, இ, ஈ என வரிசைப்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு எளிமை, ஊக்கம், இனிமை, ஆயிரம். இதை எப்படி வரிசைப்படுத்துறதுனா ஃபஸ்ட்டு ஆதான ஆயிரம், அப்புறம் ஈ இனிமை, ஊக்கம், எளிமைன்னு வரிசைப்படுத்தலாம். அடுத்தது மெய்யெழுத்துக்களை முதல் எழுத்திற்கு அடுத்த எழுத்தாக வரிசைப்படுத்த வேண்டும். மெய்யெழுத்துக்களை முதல் எழுத்திற்கு அடுத்த எழுத்தாக, ஒருவேளை மெய்யெழுத்துகள் வரிசை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து முதல் எழுத்து பார்க்கக்கூடாது, அதுக்கு அடுத்து இருக்கிற மெய்யெழுத்துக்களை பார்க்கணும். அதிலே கொடுத்துருவாங்க மெய்யெழுத்துக்களை முதல் எழுத்திற்கு அடுத்த எழுத்தாக வரிசைப்படுத்துறதும் இருக்குது. ஏன்னா தா தான் ஃபஸ்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், முதல் எழுத்திற்கு அடுத்த எழுத்து தான் வந்து வரிசைப்படுத்தணும் மாதிரி இருக்கும் மெய்யெழுத்துக்களில். அதுவும் பார்த்துக்கோங்க. அது இது இந்த புக்கில் நம்ம பார்க்கல, அவுட் சோர்ஸில் இருக்குது, இது நமக்கு யூஸ் ஆகும். தத்தை, தண்ணீர், தந்தம், தங்கை. இது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கு தான் வரும். ஃபஸ்ட்டு ரெண்டாவது எழுத்து, முதல் எழுத்துக்கு ரெண்டு அடுத்த எழுத்து தான் இப்போ நம்ம வரிசைப்படுத்துகிறோம். தங்கை, தண்ணீர், தத்தை, தந்தம். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்களை கா, கா, கி, கி என வரிசைப்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்களில் எடுத்துக்காட்டு கோமாளி, காளை, கலை, கொக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி வரிசைப்படுத்துறது அப்படின்னா இது முதல் எழுத்து தான். உயிர்மெய் எழுத்துகளும் உயிரெழுத்துகளும் முதல் எழுத்தை பார்க்கணும். மெய்யெழுத்துகள் ம வந்துட்டா மட்டும் முதல் எழுத்து எல்லாம் ஒன்றி வந்திருக்கும். அப்படி வந்துருச்சுனாவே மெய்யெழுத்துக்களை தான் வரிசைப்படுத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோமாளி, காளை, கலை, கொக்கு வந்து கலை, காளை, கொக்கு, கோமாளின்னு வரிசைப்படுத்தும். எழுத்துக்களை ஞா, ஞா, சா என்ற முறையில் தான் வரிசைப்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்த குறிப்பாக சொல்லியிருக்காங்க.
அடுத்தது எடுத்துக்காட்டுகள் சிலவற்றை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று திரை, தளிர், துறைமுகம், தாமரை, தீமை. ஆர்டர் வரிசை வந்து தளிர், தாமரை, திரை, தீமை, துறைமுகம். இரண்டாவது பண்ணை, நொறுங்கு, பனி, நரை. ஆர்டர் படி ஃபஸ்ட்டு நா வரும், நரை, நொறுங்கு, பண்ணை, பனி. மூன்றாவது அப்
ஆலை, இலை, அப்பா, ஈக்கள், அப்பா, ஆலை, இலை, ஈக்கள்னு வரிசைப்படுத்துகிறோம். நாலாவதும் அதே மாதிரி தான் வரிசைப்படுத்தணும். இந்த கொஸ்டினில் பாருங்கள், அகர வரிசைப்படி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நாலு ஆப்ஷன் வந்து அவங்களே வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. எது சரியானதுன்னு கேட்குறாங்க. இதில் டி மட்டும்தான் சரியானது. கீ வரிசை கொடுத்துருக்காங்க. கிழக்கு, கீற்று, குருவி, கோலம், கௌதாரி. இதுதான் க சரியான அகர வரிசைப்படி அமைச்சிருக்காங்க. இதுதான் சரியான விடை. வீவர்ஸ், அடுத்த முக்கியமான வீடியோவில் நன்றி, வணக்கம்.